ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி அளவெடுக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அது பேரை எழுதிக்கலாம், என்னென்ன பேருன்னு. இதில் உள்ள பேரை ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதிட்டு நம்ம அளவு ப்ளவுஸில் குறிக்கிறத இதில் எழுதி வச்சுக்கலாம். சுற்றளவு எப்படி எடுக்கணும்னா, ப்ளவுஸை திருப்பி இந்த கை ஓரத்தில் லா லாஸ்ட்டும் இந்த கையோட ஓரத்தில் மேலே ஆம்கோல் லாஸ்ட்டும் எடுங்க. உங்களுக்கு தெரிகிறதுக்காக இப்படி வச்சுருக்கேன். ஆனால் இழுத்து ரெண்டு சைடு இழுத்து டேப்பை வச்சு அதோட அளவு எவ்வளோன்னு நல்லா இழுத்து பார்த்துக்கோங்க. மார்பு சுற்றளவு அளவு வந்து இருபத்தி ஒன்று வருது. இருபத்தி ஒன்று வருது. இந்த மாதிரி மார்பு சுற்றளவு எடுத்துக்கோங்க. எப்படி எடுக்கணும்னா, எப்போவுமே கொக்கி எந்த சைடு இருக்கோ அந்த சைடு தான் நம்ம எல்லா அளவையும் எடுக்கணும். இப்போ இந்த சைடு கொக்கி இருக்குது, இப்போ இந்த சைடு அளவை நம்ம எடுப்போம். உயரத்தை எடுக்கலாம். உயரம் வந்து துணியை திருப்பிட்டு எப்போவுமே கொக்கி சைடு தான் எப்போயுமே அளவு எடுக்கணும். அதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உயரம் எடுப்போம். உயரம் வந்து ஷோல்டர்லேருந்து கீழே வர உயரம் வந்து இந்த ஷோல்டர்லேருந்து கீழே வர நல்லா மேலே ஷோல்டர் நல்லா இழுத்து விட்டுட்டு ஷோல்டர்லேருந்து கீழே வர எனக்கு பதினொன்று இருக்குது. பார்த்துக்குங்க, ஷோல்டர்லேருந்து கீழே வர கரெக்டாக பதினொன்று. அதை எழுதிக்கங்க. கழுத்தோட அகலம் எப்படி பார்க்கணுன்னா, இந்த ஓரத்தில் ப்ளவுஸை மடிச்சுட்டு கரெக்டாக ஓரத்தில் வச்சுட்டு கரெக்டாக இந்த வளைவு இந்த வளைவு எங்கே போகுதோ அதுக்கு நேராக வச்சுட்டு இதில் ரெண்டு ரெண்டே கால் ரெண்டே கால் இந்த அப்படி கரெக்டாக அந்த வளைவு இந்த வளைவு போகிற இடத்துல கரெக்டாக எவ்வளோ வருதோ அவ்வளோ ரெண்டே காலும் ஒரு புள்ளியும் இருக்குது. அதான் கழுத்தோட அகலம். ஷோல்டர் அகலம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த இதில் இருந்து கரெக்டாக முடிவு வர எனக்கு ரெண்டே கால் ரெண்டே காலும் ஒரு புள்ளியும் இருக்குது. நீங்கள் ரெண்டே கால் வச்சுக்கோங்க. ரெண்டே கால் அதோட ப்ளஸ்ஸு முக்கால். ஷோல்டர் அகலம் ரெண்டே கால் ப்ளஸ் முக்கால் கூட்டிக்கணும். ஆம்கோல் உயரம் பார்ப்போம். ஆம்கோல் உயரம் வந்து நம்ம உயரம் எடுத்திருந்தோம்னா உயரம் வந்து எனக்கு பதினொன்று இருக்குது. கரெக்டாக கீழே இருந்து பதினொன்று வச்சுக்கோங்க. கீழே கரெக்டாக பதினொன்று வச்சு ஆம்கோலுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அது என்ன அளவோ அதான் ஆம்கோல் உயரம். எனக்கு வந்து நாலே ஹால் இருக்குது. நல்லா பார்த்துக்குங்க, நாலே ஹால் இருக்குது இங்கே.
கரெக்டாக நாலே கால் இருக்குது. அந்த நாலே காலை குறிச்சிக்கோங்க. ஆம்கோல் உயரம் வந்து எனக்கு நாலே கால் ப்ளஸ் கால் ப்ளஸ் வந்து கூட்டிக்கோங்க. பின் கழுத்து உயரம் எடுக்கலாம். எப்படி எடுக்கலான்னு பாருங்கள். இந்த எண்டு இருக்குல்ல, இந்த எண்டில் இந்த மாதிரி வச்சுட்டு வச்சுட்டு டேப் எடுத்து கரெக்டாக அதுக்கு மேலேயே வச்சு இது எடுத்திங்கன்னா ஃபைவ் இன்ச் பார்த்துக்குங்க. கரெக்டாக இந்த எண்டில் இந்த எண்டில் அந்த அடி வச்சு கீழே வச்சு அது மேலே வச்சு கரெக்டாக அதோட ஃபைவ் இன்ச். இது முன்கழுத்து உயரம். முன்கழுத்து உயரம் கழுத்து உயரம் அஞ்சு ப்ளஸ் கால். கழுத்து உயரம் எப்படின்னு பார்க்கணுன்னா துணியை இப்படி மடி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நீங்கள் உயரம் எவ்வளோ எடுத்திருந்தீங்க, இதில் வந்து உயரம் பதினொன்று இருக்குது. பதினொன்று கீழே பதினொன்று இருக்க மாதிரி கீழே வச்சு கரெக்டாக அந்த அளவு வர, எந்த அளவு இந்த அளவு வர பாருங்கள். எனக்கு நாலே முக்கால் இருக்குது. கரெக்டாக எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், நாலே முக்கால். கரெக்டாக நாலே முக்கால் இருக்குது. பின் கழுத்து உயரம் நாலே முக்கால் ப்ளஸ் கால். கழுத்து டு பட்டி அப்படின்னா முன்கழுத்து பக்கம் நம்ம எடுத்தோம்னா அந்த ஓரத்தில் மேலே வச்சு கரெக்டாக பட்டி இருக்கிற அளவு வர பாருங்கள். பட்டி இருக்கிற அளவு வர எனக்கு மூணே முக்கால் இருக்குது. பாருங்கள், மூணே முக்கால். இது முன்கழுத்து டு பட்டி. முன்கழுத்து டு பட்டி மூணே முக்கால் ப்ளஸ் முக்கால். ஷோல்டர் டு பட்டி எடுக்கணும். ஷோல்டர் டு பட்டி எங்கேருந்து எடுக்கணும்னா இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இந்த பட்டி வர. எப்படி எடுக்கணும்னா இப்படி வச்சுட்டு ஷோல்டரில் கரெக்டாக வச்சுட்டு இந்த இருக்கு பாருங்க, அந்த மூணு டாட் பிடிப்போம்னா அந்த டாட்டில் நல்லா அப்படி இழுத்து அந்த டாட் உள்ளதை இழுத்து கரெக்டாக ஷோல்டரில் வச்சு இழுத்துட்டு மேலே உள்ள கையை நல்லா இழுத்து பிடிச்சிட்டு மேலே உள்ளதை விட்டுட்டு கீழே அந்த ஷோ பட்டி வர பாருங்கள். எனக்கு ஒம்பது இருக்குது.
ஷோல்டர் டு பட்டி ஒம்பது ப்ளஸ் முக்கால். ஆம்ஹோல் டு பட்டி பார்க்கலாம். அது எங்கே இருந்துன்னா கரெக்டாக அந்த ஆம்ஹோல் இருக்குல்ல, அந்த ஆம்ஹோலில் இருந்து அந்த பட்டி இருக்கிற வரை பட்டி இருக்கிற வரை எனக்கு மூணே முக்கால் இருக்குது. பார்த்துக்குங்க. ஆம்ஹோலில் இருந்து இந்த பட்டி இருக்கிற இந்த பட்டி வர எனக்கு மூணே முக்கால் இருக்குது. ஆம்ஹோல் டு பட்டி மூணே முக்கால் ப்ளஸ் முக்கால். அவ்வளோதான். இந்த ப்ளவுஸோட அளவு எல்லாம் முடிஞ்சுச்சு. அடுத்து பட்டி அளவில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you. நம்ம அதுக்கு ப்ளஸ் போட்டு ஆட் பண்ண சொல்லியிருந்தோம்னா அதெல்லாம் கூட்டிகிட்டு தான் அளவெடுக்கும் போது நம்ம மொத்தமாக அளவெடுக்கணும். இப்போ மார்பு சுற்றலுக்கு வந்து நம்ம ஏற்கனவே எக்ஸ்ட்ரா உள்ளதுக்கே விட்டுட்டு தான் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்காகத்தான் நம்ம பின்னாடி திருப்பி எடுத்தது. இப்போ உயரம் வந்து பதினொன்று ப்ளஸ் ரெண்டுனா பதிமூணு. இப்போ கழுத்து அகலம் ரெண்டுனா அதே தான் வரும். ஷோல்டர் அகலம்னா ரெண்டே கால் ப்ளஸ் முக்காலுக்கு அதை ரெண்டையும் கூட்டி போடுங்க, மூணு. ஆம்ஹோல் உயரம் வந்து நாலரை, பின் கழுத்து உயரம் அஞ்சு. இதெல்லாம் கூட்டி இங்கே போடுங்க. முன் கழுத்து உயரம் அஞ்சே கால், நாலரை, மூணே முக்கால் ப்ளஸ் முக்கால்னா நாலரை. ஷோல்டர் டு பட்டி ஒம்பது ப்ளஸ் முக்கால்னா ஒன்பதே முக்கால், இது நாலரை. இந்த அளவு பார்த்து வச்சுக்கோங்க. Thank you.